வணக்கம். இந்த பதிவில் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர தசை நடப்பில் இருந்தால் எந்த மாதிரியான பலன் நடக்கும், அதே போல் பன்னெண்டு வீடுகளில் சுக்கிரன் அமைந்தால் எந்த மாதிரியான பலன் அவர்களுக்கு நடக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். சுக்கிரன் ஐந்துக்கும் பத்துக்கும் உடையவராக இங்கே மகர லக்னத்திற்கு வருவார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய குலதெய்வம், குழந்தைகளை பற்றி அறியக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானமாக ஐந்தாம் இடம். பத்தாம் இடம் தொழில், ஜீவனம், அதே போல் கர்மஸ்தானன்ட்டு இந்த பத்தாம் இடத்தை சொல்லுவோம். அதனால் ஐந்து பத்துக்குடையவராக இந்த சுக்கிரன் வருவார். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரணி லக்னத்தை சேர்ந்த அமைப்பை உடையது தான் இந்த மகரம். அந்த வகையில் இங்கே உங்களுடைய நட்பு கிரகம் சுக்கிரனாக வர்றதுனால ஐந்தாம் வீட்டு பலனையும் பத்தாம் வீட்டு பலனையும் இவர் தருவார். அந்த வகையில் ஒரு கோணத்திற்கும் ஒரு கேந்திரத்திற்கும் அதிபதியாக இந்த சுக்கிரன் வர்றதுனால உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை மகர லக்னத்திற்கு பிறந்தவர்களுக்கு இருபது வருடம் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் உங்களுடைய லக்னத்தில் சுக்கிரன் அமையப்பெறுவது என்பது சிறப்பான அமைப்பு. பூர்வ புண்ணிய குலதெய்வ அனுகூலம் பெற்றவர்களாகவும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், குழந்தைகளால் நன்மை, தொழில் மூலயமாக நல்ல ஒரு அமைப்பு, இது எல்லாமே உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம், இது கும்ப வீட்டில் போய் சுக்கிரன் அமர்றாரு. இது பார்த்திங்கன்னா தொழில் செய்பவர்களுக்கு லாபகரமான ஒரு அமைப்பு. அதே போல் உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு வருமானம் உயர்வு. அதாவது சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சியும் மனதில் உள்ள ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு கூடியவர். அந்த வகையில் இங்கே சுக்கிரன் அமர்றாரு, ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அந்த வகையில் மூன்றாம் இடம் இங்கே உச்ச அமைப்பு பெறுவார், சிறப்பான அமைப்பு. உங்களுடைய பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில், சொத்து சார்ந்த விஷயங்களில் தனலாபம், தனப்புழக்கம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு, அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இது எல்லாமே நல்லா இருக்கும். அதே போல் உங்களுடைய தொழில் அமைப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, மூணில் வந்து சுக்கிரன் அமைய பெற்று இருக்கிறவர்கள் அதில் வந்து நீங்கள் பெஸ்ட்டாக இருப்பீங்க. அடுத்ததாக நான்காம் இடம், இங்கே குழந்தைகளை விட்டு பிரியக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே போல் இங்கே அமரக்கூடிய சு சுக்கிரன் பத்தாம் இடத்தை பார்வை செய்வார். பத்தாம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய சுக்கிரன் தொழில் அமைப்புகளை, அதே போல் உங்களுடைய மன தேவைகளை பூர்த்தி அடையக்கூடிய நட்பு வட்டாரம், இதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இங்கே வண்டி வாகன சேர்க்கை, வீடு இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் வழி உறவுகள் மூலமாக நன்மை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாயினுடைய நிலையை பொறுத்து உங்களுக்கு வீடு, மனை, வண்டி வாகனம் சேர்க்கையில் அபரிமிதமான லாபம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெறுவது சிறப்பான ஒரு அமைப்பு. உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்வை செய்வார். மூத்தவர் வகையில் அனுகூலம், மனதில் உள்ள தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே ஐந்தில் வந்து ஐந்தாம் பாவாதி வலுப்பெற்றவங்களா இவங்க வந்து பூர்வ புண்ணிய அருள் பெற்றவர்களாக இருப்பாங்க. இவர்களுடைய மூதாதையர்கள், இவர் மூதாதையருடைய சொத்து, அதே போல் மூதாதையருடைய ஆசீர்வாதம் இவர்களுக்கு கிடைக்க பெற்றவர்களாக இவர்கள் இருப்பாங்க. அதே போல் ஆறாம் இடத்துல இது புதனுடைய வீடு, இது நட்பு வீடுன்றதுனால ஆறாம் இடத்துல போய் சுக்கிரன் அமர்றாரு. சுக்கிரனுக்கு ஆறாம் இடம் மறைவில்லை. இங்கே நட்பு அளவில் போய் அமர்றதுனால பன்னெண்டாம் இடத்தை அவர் பார்வை செய்கிறாரு. அதனால் வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற அமைப்புகளில் இவங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு. வேலை அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. இங்கே பகை நிலைமை அடைந்தாலும் கூட ஏழில் போய் ஐந்து கூடியவர் பத்து கூடியவர் ஏழாம் இடத்துல அமர்றாரு. இது வந்து சந்திரனுடைய இங்கே பகைத்தன்மை அடைவார். அது ஒரு அமைப்பு தானே தவிர இருந்தாலும் உங்களுடைய லக்னத்தை பார்த்துருவார். இது ஒரு சிறப்பு. குழந்தைகளால் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். அதே போல் இங்கே ஏழில் வந்து சுக்கிரன் அமைய பெற்றவர்கள் உங்களுடைய மாமியார் வகையின் மூலயமாக சில கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எட்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்றாரு. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொழில் அமைப்புகள்லாம் ஒரு சிரமம் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இங்கே இருக்கும். எட்டில் வந்து சுக்கிரன் அங்கே பகை நிலைமை அடைஞ்சு உங்களுடைய எதிர்த்தன்மையான ஒரு அமைப்பில் சூரியன் வந்து மகரத்திற்கு ஆகாத ஒரு வீடான்றதுனால இங்கே போய் அமர்வது அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. ஒம்போதில் நீச்ச அமைப்பு பெறுவார். இதுவும் சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. உங்களுடைய ஐந்து கூடிய ஒரு நீச்ச அமைப்பு பெறுவது என்பது குழந்தை இது போன்ற அமைப்புகளில் பாதிப்பு தரக்கூடிய ஒரு அமைப்பு. புதனுடைய நிலைமை பொறுத்து இங்கே சுபருடைய பார்வை இது போன்ற அமைப்புகளில் பரிவர்த்தனையில் இருந்தால் சிறப்பான ஒரு அமைப்பு. பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெறுறாரு. பத்தாம் அதிபதி ஐந்தாம் ஐந்தாம் திரிகோணாதிபதி பத்தாம் இடத்துல வந்து வலுப்பெறுவது என்பது சிறப்பான ஒரு அமைப்பு தான். தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும்.
இந்த கூட்டு தொழில் அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்றாரு. உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. இது ஒரு சிறப்பான அமைப்பு. உங்களுடைய ஐந்து கூடியவர் பதினொன்றில் அமையும் போது பூர்வ உங்களுடைய சொத்து சம்பந்த விஷயங்களில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இது எல்லாமே நல்லா இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் அமைகிறாரு. ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. வெளிநாட்டின் மூலயமாக வேலை அமைப்புகளும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு ஏற்படும். உங்களுடைய படுக்கை அறை அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஐந்துக்கு எட்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல அமரக்கூடிய ஒரு அமைப்பில் பூர்வீகத்தை விட்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அங்கே சொந்த ஊரில் வசிக்க முடியாது, வெளியில் போய் வசிக்கக்கூடிய அமைப்பு இருபது வருடம் இங்கே தருவார். அது அதே போல் இந்த மகர லக்னத்தில் பிறந்து இங்கே இந்த இருபது வருடம் தசா அமைப்பு வரணும்னா இங்கே ராசி பார்த்திங்கன்னா மீன ராசியாக இருக்கணும், அடுத்தது கடக ராசியாக இருக்கணும், விருச்சிக ராசியாக இருக்கணும். இந்த மூணு ராசியாக இருக்கணும். அதே போல் இந்த மூணு ராசியுமே எதிர்த்தன்மையான அமைப்பு உள்ள ராசின்றதில் இதில் வந்து மூணாம் இடத்துல இங்கே உச்ச அமைப்பை பெறுவார். இங்கே உங்களுடைய ஏழாம் இடத்துல கடகமாக வருது, இங்கே பகைத்தன்மையும், அதே போல் பதினோராம் இடத்துல சமநிலைமையும் இங்கே சுக்கிரன் அடைவார் விருச்சிகத்தில். அந்த வகையில் இருபது வருடம் தசா அமைப்பு இங்கே மூணு ஏழு பதினொன்று ஆகிய இடங்களில் மகரத்திற்கு அமர்வது சிறப்பான ஒரு அமைப்பு தான். மூன்றில் உச்சம் பெறுவார், பகைத்தன்மையை அடைஞ்சாலும் கேந்திரத்தில் அமர்வார். அதே போல் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் போய் சுக்கிரன் அமர்வது ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். அதனால் மகர லக்னம் இந்த மூன்று ராசிகளில் பிறந்து சுக்கிரனுடைய தசா அமைப்பு உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கும். இந்த மூன்று இடங்களையும் அமையம் பெற்றால். அடுத்த இந்த சுக்கிரன் ராகுவுடன் நெருங்கி அமையக்கூடாது. ஏன்னா ராகுவுடன் நெருங்கி இங்கே அமைய பெற்றிருந்தால் திருமண அமைப்பு, உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய அமைப்பு, அதே போல் உங்களுடைய இல்லற வாழ்க்கை, இது எல்லாமே கொஞ்சம் கெடுப்பார். அதே போல் செவ்வாயுடன் இணைவது இங்கே சிறப்பான ஒரு அமைப்பு தான். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக இல்லற வாழ்க்கையில் சிறப்பான ஒரு அமைப்பு செவ்வாயுடன் சுக்கிரன் இணைவது. சனியுடன் இணையக்கூடாது. இங்கே உங்களுடைய வாழ்க்கை துணை வயதான தோற்ற அமைப்பை உடையவராக இருப்பாங்க. சனியுடன் இணைவது சிறப்பில்லை. குரு ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் பார்வையாக சுக்கிரனை பார்ப்பது சிறப்பான ஒரு அமைப்பு. தெய்வீக அனுகூலம் பெற்றவர்களாக உங்களுடைய வாழ்க்கை துணை இருப்பாங்க.
அதே போல் சுக்கிரன் நல்ல இடங்களை அமையப்பெற்று மகர லக்னத்திற்கு தசா நடக்குது. இருபது வருடம் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக தரும். வண்டி வாகனம் சேர்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, இது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய, உங்களை மற்றவர்கள் ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு அமைப்பையும், பணம் உள்ளவராக தான் வந்து இந்த க இந்த உலகம் நேசிக்குது. அந்த போல் அமைப்பை உங்களை வந்து இருக்கும். ஆடம்பர வாழ்க்கை இது எல்லாமே இருக்கும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.